சேதி ஒண்ணு, ஆனா செய்தி 10. இந்த புல்வாமா தாக்குதல்ல என்ன நடந்துச்சுன்னு கூட புலன் விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சிடலாம் போல. ஆனா அந்த புளியந்தோப்புல அந்த மனுஷன் எப்படி செத்தாரு கடைசி வரையும் கண்டே பிடிக்க முடியாது. நாமெல்லாம் நியூஸ் பேப்பர் படிக்கிறோம்ல, ஏன் நியூஸ் பேப்பர் படிக்கிறோம்? நமக்கு ஏதாச்சும் ஒரு செய்தி தெரியல, தப்பா இருக்குமோன்னு டவுட்டா இருக்கு அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கலாமே, அந்த சந்தேகத்தை குழப்பத்தை தீர்த்துக்கலாமேன்னு சொல்லி தானே நியூஸ் பேப்பரே படிக்கிறான். ஆனா இவங்கள்ட்ட இப்ப வர்ற நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு அப்படியே போயிடணும். அதுக்கப்புறம் இன்னொரு நியூஸ் பேப்பருக்கு போனேன்னு வச்சுக்கயேன், ஒன்னையே குழப்பிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உண்மையான செய்தி என்ன அப்படின்னு இந்த சஸ்பென்ஸோடையே சாவும்பாங்கல்ல, அந்த மாதிரி நாமளும் சஸ்பென்ஸோடையே செத்துடணும். எதுக்காக எல்லாரும் ஒரு பேப்பர் படிக்கிறாங்கன்னு நினைக்கிறியா? செய்தியை எதை சரி ரைட் ஓகே இப்படிதான் நடந்திருக்கா. ஏன் சில பேர் 7-8 நியூஸ் பேப்பர் வாங்கி படிக்கிறாங்க தெரியுமா? உண்மையிலேயே என்ன ஒருத்தனுக்கு ஒருத்தன் எப்படி டிஃப்ரெண்டா இருக்கிறான். செத்தது ஒரு ஆளு, சாவு நடந்தது ஒரு இடத்துல, சாவுக்கான காரணம் ஒன்னே ஒண்ணுதான். ஆனா இவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. இப்ப ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டேன்னு வைங்களேன், அவர் வந்து லிப்ட்ல இருந்து விழுந்து, லிப்ட் அருந்து விழுந்து லிப்டோட சாவல, அவரு லிப்ட்ல இருந்து குதிச்சு செத்துட்டாரு சொல்றாங்கப்பா. லிப்ட் அருந்து விழுகல, லிப்டோட குதிச்சு செத்துட்டாரு, லிப்ட்ல இருந்து குதிச்சு செத்துட்டாரு, பயத்துல செத்துட்டாருன்றாங்க. சில பேரு அங்க அந்த இது பவர் கரண்ட் மின்சாரம் அது தடைப்பட்டு போச்சு, அது ஒரு காரணமா இருந்து அதனால அவர் செத்து போயிட்டாருன்றாங்க. சரி சரி ரைட், எப்படியோ செத்து போயிட்டார்ல. செத்து போனவருக்கு வயசு ஒரே வயசா தானே இருக்கணும். இல்ல உங்களுக்காக ஒவ்வொரு முறை இன்னொரு பிறவி எடுத்து வந்து மறுபடியும் செத்து செத்து விளையாண்டுருக்காரு. ஒருத்தன் 52 வயசுன்றான், ஒருத்தன் 60 வயசுன்றான், ஒருத்தன் 55 வயசுன்றான், ஒருத்தன் 57 வயசுன்றான், ஒருத்தன் மேலேருந்து கீழே இறங்கும் போது செத்து போயிட்டாருன்றான், ஒருத்தன் கீழேருந்து மேலே ஏறி செத்து போயிட்டாருன்றான், ஒருத்தன் 8வது மாடியிலேருந்து 7வது மாடிக்கு வந்து செத்து போயிட்டாருன்றான், இன்னொருத்தன் 7வது மாடியில 6வது மாடியில வந்து செத்து போயிட்டாருன்றான். அது புளியந்தோப்புல அந்த அடுக்குமாடு குடியிருப்புன்றது இந்த அடையாறு இந்த கூவம் பக்கம்லாம் கரையோரமா இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு இருப்பிடமா. அதை வீடு இல்லாம இருக்கிறவங்க மொத்தம் 1800 சொச்ச வீடு 2016 ஓகே ஆகி 2018 2021 ரெண்டு கட்டமா நடந்து 1800 வீட்லயும் குடி போயிட்டாங்க. இப்பதான் ஒரு 4-5 மாசமோ 6 மாசமோ சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்கு, ஏன்னா நம்ம பத்திரிகையை படிச்சாலும் தெரிஞ்சுக்கிறோம். ஒரு 6 மாசமா போயிருக்காங்க. ஆனா போனதுல இருந்தே அங்க இருக்கிறவங்க எல்லாம் முணு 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 முணுன்னு இருக்காங்க. இந்த மாவீரன் படத்துல வர்ற மாதிரியே அந்த வேலைப்பாடுகள்லாம் வந்து ரொம்ப கேவலமா இருக்கு. பூராவுமே பேட்ச் ஒர்க்கா தான் இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க பில்டிங்ல பேட்ச் ஒர்க் பார்க்கல, பேட்ச் ஒர்க்ல தான் பில்டிங்கே கட்டியிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது என்னமோ தப்பா இருக்குங்க அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள ஐஐடில இருந்து ஆளை கூட்டி வந்தா அவங்களும் பார்த்துட்டு ஆமாங்க தப்பா தாங்க இருக்கு, இவங்க போட்டிருக்க ப்ராடக்ட் பூரா டம்மி பாவா அப்படின்ற மாதிரியே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதுக்கான பொருட்செலவு 120 கோடின்றாங்க.
120 கோடி இந்த 1000 சொச்ச வீட்டை, 1800 சொச்ச வீட்டை கட்டுறதுக்கு அந்த பில்டிங்காரனை பிளாக் லிஸ்ட்டும் பண்ணியிருக்காங்களாம். ஆனா அந்த பிளாக் லிஸ்ட்ல உள்ள பில்டிங்காரன் இன்னொரு முறை மறுபடியும் உள்ள போயிட்டு டெண்டர் எடுத்துட்டு கவர்மெண்ட் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு வேற கணக்கு சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இப்ப பிரச்சனை, அவன் பில்டிங்காரன் ஒழுங்கா கட்டுறான் கட்டல, அதை பத்தி ஒண்ணும் இல்லை, விழுகுது விழுகல, மொத்தமா இடிஞ்சு விழுந்து 1800 குடும்பமும் அத்தோட போகுது, அல்பாயுசுல போகுது, அதை பத்தி கூட பிரச்சனை இல்லை. இப்ப விழுந்தான் பாத்தீங்களா, ஒருத்தர் விழுந்தாருல்ல, கணேசன் நினைக்கிறேன் அவர் பேர், டிஃபன் கடை நடத்திட்டு வர்றாரு. அந்த மனுஷன் லிப்ட்ல போறப்ப ஒண்ணு லிப்ட் விழுந்த சம்பவம் ஒன்னாதானே இருக்கணும், நடந்த சம்பவம். இதுல நம்ம எதை நம்புறது? இப்ப எல்லா இடத்தையும் அதான் ஒரு ஆய்வு இல்ல வேற எதுவும் இல்ல, டேட்டா இருக்கு, நாங்க கணக்கெடுப்பு நடத்துறோம், நாங்க வந்து இது வேற ஏதாச்சும் வந்து சர்வே எடுக்கிறோம், இல்ல கண்ணுக்கு தெரியாத ஒரு புலன் விசாரணை எங்கெங்கேயோ போயிட்டு கண்டுபிடிச்சு சொல்றோம், ஒவ்வொரு சோர்ஸும் ஒவ்வொரு விதமா சொல்றது பரவாயில்ல. இது ஏரியால போய் கேட்டா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாங்கயா, அதுல கூட வர இவ்வளவு தூரம் உங்களுக்கு தருமாட்டா. அப்ப என்ன இதெல்லாம் நீங்க நியூஸ் பேப்பர் முதல்ல இந்த நியூஸ் பேப்பர்லாம் கொண்டு போய் எடுத்து வச்சு இதுல எதிராக உண்மைன்னு சொல்லணும். நியூஸ் பேப்பர்ல வர்றது உண்மையா இருக்கணும்னு நம்ம நம்புறோம். ஆனா எந்த நியூஸ் பேப்பர்ல வர்றது உண்மையா இருக்குன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஆனா முக்கால்வாசி பேர் லிப்ட் அறுந்து விழுந்ததை தான் சொல்றாங்க. அந்த லிஃப்ட்டுக்கான மெயின்டெனன்ஸ், அந்த பில்டிங்கான மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அவசர அவசரமா எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. இது அத்தனை பேரும் சொல்றது. ஆனா இப்படி அவசர அவசரமா இப்படி இதெல்லாம் படத்துலதான்ப்பா பார்த்துருக்கான், இப்படி நெசத்துல நடந்து நம்மளாம் பார்த்ததே இல்லையே. எந்த தைரியத்துல இவங்க எல்லாம் பில்டிங், இப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? லிப்டா இருந்து விழுந்துருச்சு ஓகே, ஏதாவது பில்டிங்ல உள்ளுக்குள்ள விரிசல் விழுந்திருக்கா, அந்த விரிசலுக்கு இவங்க எதுவும் பேட்ச் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்களா, இல்ல தூங்குறப்ப பயத்தோடயே தூங்கிட்டு இருக்காங்களா? திருப்பி இந்த துபாயில நடந்த மாதிரி எரிஞ்சு விழுகாம இடிஞ்சு விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? அப்ப என்ன பண்ணுவாங்க எல்லாரும்? ஆனா இதையெல்லாம் கேட்க வேண்டியவங்க வாய முடியும்னு சைலண்டா உட்காந்துருக்காங்க. இறங்கி அடி இவங்க இந்த பில்டிங்னு மட்டும் இல்ல, அந்த டூரேஷன்ல எவ்வளவு பில்டிங் கட்டியிருக்காங்க, எவ்வளவு பேர் இந்த மாதிரி வந்து உள்ள இருக்கிறாங்க, எல்லாத்தையும் தோண்டி எடுக்கிற மாதிரி ஆக போகுது. ஆனா என்ன ஒரு பெரிய குடும்பம்னா இல்லைங்க, இந்த பில்டிங்கு சேஃபு கிடையாது, அன்சேஃபு, பூராவே வந்து டம்மி மெட்டீரியல், எல்லாமே வந்து குவாலிட்டி மெட்டீரியல்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் அந்த இடத்துல எந்த விதமான ஒரு ஆக்ஷன் எடுக்காம இருக்காங்க இல்லையா? அது ஏன் அப்படின்றத நமக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த இடத்துல அந்த சரி ஓகே, அதை கட்டிட்டான், லாபம் பார்த்துட்டான், லஞ்சம் கொடுத்துட்டான். ஏன்னா அவன் யாருக்கும் லஞ்சம் கொடுக்காம இதை கட்டியிருக்க மாட்டான். லஞ்சம் கொடுக்காம கட்ட விடவும் மாட்டாங்க. முதல்ல கட்ட விடுறதுக்கு என்ன, ஃபைலு உள்ள மூவ் ஆகி அப்ரூவ் ஆகிறது அவன் ஏதாவது கொடுத்துதான் ஆகணும். சரி ரைட்டு, மறுபடியும் அவன் கவர்மெண்ட்டுக்கு போய் அந்த கவர்மெண்ட் எவன் கட்டினாலும் ஒழுங்கு மரியாதை அந்த இடத்துல பண்ணு, இல்லை இடிச்சுட்டு ஒழுங்கா மறுபடியும் கட்டி விடு. லாஸ் வந்து ஆயிட்டு போகுது, அதுக்கு யார் என்ன பண்றது? நான் காசு கொடுத்துருக்கேன் கூடு, உன் காசு பெருசா இல்லை அங்கே உட்கா ஒரு 4000 5000 உசுறு பெருசா?
அதை பண்ணி இருந்திருக்கணும். பட் ஆனா ஏன் இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. இல்ல இவங்க அடிச்சதுல அவங்களுக்கு பங்கு இருக்கா, இல்ல அவங்களுக்கு பங்கு கொடுத்து தான் இவங்க அடிச்சாங்களா, ரெண்டு பேரும் பரஸ்பர ஒப்பந்தத்துல இருக்காங்களா, என்ன கணக்கு? ஆனா அவங்க பாலிடிக்ஸ் பண்ணலாம், பத்திரிக்கை நடத்துறவன் பாலிடிக்ஸ் பண்ணலாமாடா? ஒரு விஷயம்டா, எல்லாரும் ஒரு விஷயம் நடந்தா அந்த விஷயத்த எல்லாரும் ஒரே மாதிரி போடுங்க. யூகங்களா சொல்றது வேற, உங்க அனுமானங்கள் வேற. இப்படி நடந்திருக்குமோ இப்படி நடந்திருக்குமோ அப்படிலாம் நீங்க நினைச்சு பண்றது ஃபியூச்சரிஸ்டிக்கா நடந்தது ஓகே. பாஸ்ட்ல நடந்தது நடந்தபடி எழுதுங்கடா. ஃபியூச்சர்ல உள்ளதுதான் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகணும். நடந்து முடிஞ்சதுல உங்களுக்கு என்ன கன்ஃபியூஷன், அதை சொல்றதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு குழப்பம்? நீங்க குழம்புறீங்களா இல்லை எங்களை குழப்புறீங்களா?